அன்பார்ந்த இறை மக்களே, நமது தாயாம் திரு அவை இந்த நவம்பர் மாதத்தில் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க அழைப்பு விடுக்கின்றது. அதற்கேற்ப வருகிற 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை புனித ஜான் போஸ்கோ ஆலயத்தில் இறந்தவர்களின் ஆன்ம இளைப்பாறுதலுக்காக 6 மணி நேர தொடர் ஜெபமாலையை ஒப்புக் கொடுக்க இருக்கின்றோம். உங்கள் குடும்பங்களில் இறந்தவர்களின் பெயர்களை நமது ஜான் போஸ்கோ ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள பெட்டியில் எழுதி போடுங்கள். ஆலயத்திற்கு வர இயலாதவர்கள் இறந்தவர்களின் பெயர்களையும் அவர்களை ஒப்புக் கொடுக்கும் குடும்பத்தின் பெயர்களையும் 8056713132 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு குறுஞ்செய்தி வழியாக தெரிவிக்கவும். அனைவரும் ஒன்றிணைந்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம் மன்றாட்டுக்கு செவி கொடுத்து இறந்த ஆன்மாக்களின் மீது தம் திருமுக ஒளியை வீசச் செய்வாராக. அன்புடன் அழைக்கும் புனித ஜான் போஸ்கோ இளையோர் இயக்கம், பங்கு தந்தை மற்றும் பங்கு மக்கள்.